Hi friends, welcome back to yummy recipies. இன்றைக்கி ஒரு டேஸ்டியான ஜூஸியான பாதுஷா ரெசிபி Bengali ஸ்டைலில் பண்ண போகிறோம். Bengali ஸ்டைலுன்னா ரொம்ப சிம்பிள், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அங்கே வந்து ஸ்வீட்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ நம்ம இன்றைக்கி பாதுஷா ரெசிபி ஷேர் பண்ணலாம்னு நினச்சிட்டு இந்த ரெசிபி நம்ம இன்றைக்கி ரிவீல் பண்ண போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் பாதுஷா ரெசிபி இருக்குது. ஆனால் அதுக்கு இதுக்கும் கொஞ்சம் வேரியேஷன் இருக்கும். அது வந்துட்டு கடைசியில் அதோட என்ன எதுக்குங்கிறது அந்த வீடியோவில் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல வந்து ஹாஃப் கிலோ மைதா எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 100 ml oil வந்து நல்லா சூடு பண்ணணும். நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கை மட்டும் வச்சிடாதுங்க. ஏன்னா ஆயில் வந்து ரொம்பவே சூடாக இருக்கும். ஸோ அந்த டைம் நீங்கள் கை வச்சிங்கன்னா ரொம்ப ப்ராப்ளம் ஆயிரும். நீங்கள் ஆயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப மாவு ஃபுல்லாகவே ஆயில் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் ஆனதுக்கப்புறமா கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த ஆயிலுக்கு பதிலாக நெய்யாவது யூஸ் பண்ணிக்கலாம். ஆனாலும் நீங்கள் நெய் டேஸ்ட்டு கூடி வரும். ஆயில் டேஸ்ட் வந்து ஆயில் ஊற்றுனிங்கன்னா டேஸ்ட் வராதுன்னு நினைக்காதுங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கடையில் வாங்குறதுக்கு இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வித்தியாசம் பார்க்கலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம தண்ணி, நார்மல் தண்ணி தான், ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ரொம்ப ஹார்டாக மிக்ஸ் பண்ணிடாதுங்க. ஏன்னா ஜஸ்ட்டு மிக்ஸ் ஆகணும், அவ்வளோதான். ஏன்னா ரொம்ப ஹார்ஷாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா சப்பாத்தி மாவு மாதிரி வந்துடும். அப்போ வந்து பாதுஷா வந்து கட்டியாக வந்துடும். ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு மிக்ஸ் ஆகுதோ இல்லையோன்னு அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணாவே போதும். பாருங்கள், நான் வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன். அப்படி தான் மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப ஓவர் மிக்ஸ் பண்ணிடாதுங்க. ஜஸ்ட் மாவு மட்டும் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணணும். பாருங்கள், நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி வந்து ஒட்டிக்க ஊற்றிடாதுங்க. ஒட்டிக்க ஊற்றுனீங்கன்னா ஸோ ரொம்ப சாஃப்டாகி பாதுஷா வந்து ரொம்ப ஆயிலு எண்ணெய் இழுத்துரும். ஸோ பாருங்கள், நான் உங்களுக்கு எப்படி மிக்ஸ் பண்ணுறான்னு. அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் பக்கம் மூடி வச்சுட்டு கொஞ்சம் தண்ணியை வச்சுருங்க. இதுக்குள்ளே நம்ம சர்க்கரை வந்து பாவுக்காக தான் வச்சோம். நான் வந்து அரை கிலோ மைதா எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு நம்ம 700 கிராம் அப்படின்னா 500 கிராம்ஸ் மைதா எடுத்திங்கன்னா 700 கிராம்ஸு சர்க்கரை எடுத்து ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுட்டே இருங்க. அதே ஆகட்டும். இதுக்குள்ளே நம்ம பாதுஷா 20 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், இப்படி வந்துருச்சு. ஓவர் மிக்ஸ் பண்ணிடாதுங்க. அந்த மாதிரி கேப் வரணும் மாவில். அப்போ தான் உங்களுக்கு பாதுஷா வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த மாதிரி உருண்டை சுற்றி நான் இங்கே ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு பாதுஷா ரெசிபி இருக்குன்னு சொல்லியிருக்கு. அதுக்கு எதுக்கு ஏன் மறுபடியும் வீடியோ போடுறேன்னா, அது வந்து நான் என்னோடய ஸ்டைலில் பண்ணுற ரெசிபி. இது வந்து Bengali ஸ்டைல் ரெசிபி. அதில் வந்து லாஸ்ட் டைமும் எனக்கு ஷேப் வந்து பர்ஃபெக்டாக வரலன்னு சொல்லிட்டு இப்போ வந்து உங்களுக்கு கிளியராக காமிச்சிட்ருக்கேன். அதுதான் ரீசன், வேறு ஒன்றுமே இல்லை. ஆனால் அதில் வந்து பேக்கிங் சோடா ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பேக்கிங் பவுடர் மட்டும் ஆட் பண்ணி சூடான ஆயில் ஊற்றிருக்கேன். அதையும் ட்ரை பண்ணலாம், இதையும் ட்ரை பண்ணலாம். இது வந்து பிகினர்ஸுமே ரொம்ப ஈஸியாக பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி இது. யாராவது sweet ஷாப் பண்ணலாம்னு நினச்சிங்க, புதுசாக வைக்கலாம்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். பாருங்கள், நான் ஏன் அந்த ஸ்டிக் வச்சிங்கன்னா, இந்த மாதிரி ஹோல் போட்டிங்கன்னா உள்ளே வந்து ஈவனாக குக் ஆகும். இல்லை நீங்கள் ரொம்ப கீழே ஒரு விரல் மேலே ஒரு விரல் வச்சு நல்லா அமர்த்துனீங்கன்னாவே போதும். ஸோ லாஸ்ட் டைம் நான் அமர்த்துனது வந்து லாஸ்ட் வீடியோவில் பர்ஃபெக்டாக அமர்த்தலை. ஸோ அதனால தான் எனக்கு வந்து அதோட ஷேப் பர்ஃபெக்டாக வரல. உங்களுக்கு காமிச்சிட்ருக்க பாருங்கள். இந்த மாதிரி கீழேயும் மேலேயும் பர்ஃபெக்டாக நல்லா அமர்த்தணும். அப்போ தான் அந்த கேப் வராமல் பர்ஃபெக்டாக குக் ஆகும். அதே மாதிரி ஷேப்பும் நல்லா வந்துடும். உங்களுக்கு எப்படி பிடிக்கும் விருப்பமோ அப்படி பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு ரெண்டு விதமாக காமிச்சிட்ருக்கேன். எல்லாமே மாவு எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு எண்ணெய் வந்து ரொம்ப சூடு பண்ணிடாதுங்க. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஆயில் ஊற்றிக்கோங்க. இது வந்து கோல்டு வின்னர் தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து ரொம்ப சூடு பண்ணிடாதுங்க ஆயிலு. எப்போவுமே பாதுஷா பண்ணும்போது ஆயில் வந்து ஓவர் ஹீட் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா பாதுஷா வந்து ஹார்டாக வந்துடும். அதையும் எப்போவுமே நம்ம பாதுஷா பண்ணும்போது சிம்மில் தான் பாதுஷா குக் பண்ணணும். நீங்கள் ஹையில் வச்சிங்கன்னா பாதுஷா வந்து கட்டியாக ஒரு பால் இருக்கிற அளவுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும். அப்போ வந்து பாவு வந்து நல்லா உள்ளே இழுக்காது. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஆயில் வந்து நம்மளுக்கு சூடாயிடுச்சு பாருங்கள். நம்மளுக்கு பாவு ரெடி ஆயிடுச்சு. பாவு எப்படி இருக்கணும்னா குலாப் ஜாமுன் பண்ணுறதுக்கு ரொம்ப லேசாக இருக்கணும். இது வந்து கொஞ்சம் திக்காக இருந்தாவே போதும். லேசாக ஒரு நூல் அளவுக்கு வருதா இல்லையான்னு அந்த அளவுக்கு இருந்தாவே போதும். இந்த பாவு நல்லா சூடானதுக்கு அப்புறம் பாருங்கள், ஒரு நூல் அளவு வருதா இல்லையான்னு மட்டும் இருந்தாவே, அந்த அளவுக்கு இருந்தாவே போதும். ரொம்ப நூல் வரக்கூடாது. இந்த அளவுக்கு பாவு இருந்தாவே நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னா தான் ஆஃப் பண்ணிடுங்க ஸ்டவ்வு. பாவு வந்து ரொம்ப கூலாகக்கூடாது. ரொம்ப கூலாகிடுச்சுன்னா இது வந்து பர்ஃபெக்டாக வராது. அந்த பாவு அப்படி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடு ஆயிடுச்சு பாருங்கள். சிம்மில் தான் இருக்கணும் ஸ்டவ்வு.
பாருங்கள், நான் ஆயில் எந்த அளவுக்கு ஹீட்டாக இருக்குதுன்னு காமிச்சிட்ருக்கேன். ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது சொல்லியிருக்கு. ஆயில் ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா, பாதுஷா வந்து மேலே மட்டும் ரோஸ்ட் ஆகி உள்ளே மட்டும் கட்டி ரொம்ப சாஃப்டாக மாவு மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் சிம்மில் வச்சு குக் பண்ணும்போது ஈவினாக உள்ளேருந்து மேலே வர ஈவினாக குக் ஆகும். அப்போ தான் நமக்கு பாதுஷா பர்ஃபெக்டாக வந்துடும். பாருங்கள், தானாகவே அந்த குக் ஆயிடுச்சுன்னா தானாகவே பாதுஷா வந்து மேலே தூக்கிடும். பாருங்கள், நான் எண்ணெய் வந்து கொஞ்சமாக போடுறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுது. ஸோ தானாகவே மேலே வந்துச்சுன்னு பாருங்கள். அது வரை நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். மாவு அப்படியே சிம்மில் வச்சு டர்ன் பண்ணிக்கோங்க. டர்ன் பண்ணிவிட்டு எப்போ பபுள்ஸ் ஆஃப் ஆகுமோ அந்த டைமில் மட்டும் நீங்கள் எடுத்துருங்க வெளியே. பபுள்ஸ் ஆஃப் ஆனதுக்கப்புறமே எடுத்து நம்ம சைடில் எடுத்து வச்சுருக்கிற பாவில் மட்டும் ஊற்றிருங்க. பாவில் கொஞ்சம் சர்க்கரை பாவில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்திக்கோங்க. அதோடய ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நிறைய பேர் வந்து சர்க்கரை பாவு ரொம்ப கிறிஸ்டல் மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஊற்றுவாங்க. நீங்கள் வேணுன்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு இந்த பபுள்ஸ் நிற்கணும். நின்றதுக்கு அப்புறமா நீங்கள் எடுத்து மாவு அந்த பாவில் போட்டிருக்கோங்க. பாருங்கள், ரெட் கலர் கொஞ்சம் டார்க் கலர் வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி வந்தாவே போதும். ஆல்ரெடி ஃப்ரை ஆயிடுச்சு. இது எடுத்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஆயில் இருக்காமல் பார்த்துக்கோங்க. அந்த ஹோல்ஸில் வந்து ஆயில் அப்பப்போ நிற்கும். அந்த ஆயில் நிற்காம பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு மாவு பாவில் ஊற்றும் போது அந்த ஆயில் வாசம் டேஸ்ட்டு வராது. பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டாக குக் ஆயிடுச்சுன்னு. இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், பர்ஃபெக்டாக வந்துடும். நீங்கள் எந்த ஃபெஸ்டிவலுக்காகட்டும், யாராவது கெஸ்ட்ஸ் வந்தப்போ இந்த மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்து நம்ம சேனல் வந்துகிட்டே இருக்கும். Please like, share, subscribe.